மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். வாரணம் மணியாக வளமறு மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பணி நாளில் மங்கையர் இளம் தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். பொன்மகள் பாஞ்சாலி பூந்துயில் தனை காக்க தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். போர்முகம் பார்த்தனின் புயங்களை காத்திட கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். ஏழைக்கு சேலனுக்கு தோழமை தாழ் சென்று வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள். வாழிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள். வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்பான். வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்பான். கோதையின் திருப்பாவை வாசகம் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கண்ணா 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 கண்ணா. பெரியவர்கள் உன்னிலைய சித்தமாக வந்தோம் ஐயா.
நாடு போட்டும் தமிழ் போட்டும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாடு போற்றும் தமிழ் ஏடு ஓட்டும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
இந்த ஒரு போட்டோம், இந்த உலகம் போட்டோம், உத்தமனா கோமாளி வந்தேனையா.
உருவாட்டும் இந்த உலகம் போட்டும் உத்தமன கோமாளி வந்தேன் ஐயா.
ஒரு மோட்டார விட்டாக்கி, ஒரு மோட்டார விட்டாக்கி, நல்லா உத்தரவி வச்சுக்கிட்டு, நல்லா உத்தரவி வச்சுக்கிட்டு, இந்த உலகத்தை சுத்தி பார்த்து, இந்த உலகத்தை சுத்தி பார்த்து, தமிழ் வளர்த்து
வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா. பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக வந்தோம் ஐயா.
ஆடை முகமே அறுபத்தடி கும்பமே,
ஆடை முகமே அறுபதடி கம்பமே,
ஆடை முகமே அறுபத்தடி கும்பமே.
ஆடை முகமே அறுபதடி கம்பமே.
காஞ்சிபுரத்திலே கருவர்ந்த பெருமாளா,
காஞ்சிபுரத்திலே கருவிருத பெருமாளாம்,
ஐயா காஞ்சிபுரத்திலே கருவர்ந்த பெருமாளா,
காஞ்சிபுரத்திலே கருவிருத பெருமாளாம்.
பராமத்தி கணக்கா கால வச்சா தருக்கா,
பாலாவது இறக்கும் காண வச்ச சிறக்கும்,
ஐயா பராமத்தி கணக்கா கால வச்சா தருக்கா,
பாலாவது இறக்கும் காண வச்ச சிறக்கும்.
பராமத்தி கணக்கா கால வச்சா தருக்கா. வீடு குட்ட பையன் சின்ன
தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக வந்தோம் ஐயா.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதீர்கள், அமைதி சைலன்ஸ். நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாது. Silence silence. பேர் அன்பு கொண்ட பெரியார்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
கொஞ்சம் வாரடிக்காதீங்க, வெறும் கூச்சலது போடாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
காதுல முக்கில போட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. ஓ ஆயோ
காதுல முக்கில பாட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அம்மா, காதுல முக்கில போட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. கடக்கார தொல்லை இருந்தா, கடக்கார தொல்லை இருந்தா நீங்க கூட்டமாக பேசிடாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ஏமாளி பண்ண பார்த்து சும்மா பல்ல காட்டி நிக்காதீங்க.
ஏமாளி பண்ண பார்த்து நீங்க பல்ல காட்டி நிக்காதீங்க.
ஐயா ஏமாளி பண்ண பார்த்து சும்மா பண்ண காட்டி நிக்காதீங்க. கிட்ட கோமாளி கண்ண பார்த்து, கிட்ட கோமாளி கண்ண பார்த்து பெரு கேள்வி கேள்வி கேட்டிடாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாதே. சைலண்ட் சைலண்ட் பேசாதீங்கம்மா, சைலண்ட். மாயா ஓ இங்க திரும்பி பாருங்க, இங்க அக்கால்த்து மக்கள் இப்படி திரும்பி பாரு, ஏன் பேச கிடப்பா? சைலண்ட். கற்பக மரணியல் அற்புத விதலில் எளிமையாக வித்திருக்கும் எமதரிய பெரியோர்களுக்கும் தாயகத்தின் மானத்தை காக்க தன் கிலோ குமலை போர் கழிப்பு மனப்பொருத்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்த்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை சேர்த்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளருமாகிய டி ஆனந்தன் அவர்களாலும், எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும் மற்றும் பல ஊர் நாடக நடிகர்கள் ஒன்று சேர்ந்து இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால், நீ கேட்டால் இருக்க கத்துக்கணும் இந்த உண்மையை சொன்னா
இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
இந்த உண்மையை சொன்னா பையன் கொடுத்த பாருங்க, பையன் கொடுத்த பாருங்க, அது கத்துக் கொடுத்தது யாரு?
மைனை கொடுத்த பாருங்க, நீங்க ஜாடி இருக்க கத்துக்கணும். அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நீ காதலிக்க வேணும்னா பூட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா புட்ட உடைக்க கத்துக்கணும்.
தம்பி காதலிக்க வேணும்னா பூட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா புட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிலே தோல்விக்கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்விக்கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
ஐயா காதலிலே தோல்விக்கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்விக்கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
ஐயா காதலிலே கஷ்டங்கள் உனக்கு தெரியுமா? இதை கதை கதைக்கா சொல்லப்போ உனக்கு புரியுமா?
நீங்க ஜாடி இருக்க கத்துக்கணும். அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாடி இருக்க கத்துக்கணும். அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
கோயிலுக்கு போகும்போது வார கண்ணால் பார்க்குது.
கோயிலுக்கு போகும்போது ஒரே கண்ணால் பார்க்குது.
அது கோயிலுக்கு போகும்போது வார கண்ணால் பார்க்குது.
கோயிலுக்கு போகும்போது ஒரே கண்ணால் பார்க்குது.
சினிமாவுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
சினிமாவுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
ஜாதி உலக மாத்திக்கிட்டு பஸ்ல ஏறுது. இத பாழா போன நாகரிகம் ஆழ மாத்துது.
நீங்க ஜாடி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாடி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நாடகத்துடைய பேரை சொல்லப்பட கூச்சல் படாதே சைலன். இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன்.
கோவிந்தா தாய மகமாயி
முட்டத்தூர் செல்லியம்மன் எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முன்வந்துள்ளோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்தவாசி மனாமதுரே பந்தயத்தில் நண்டு குதுரே வந்தவாசி மனாமதுரே பந்தயத்தில் பேர் லில்லி லில்லி.
வண்டி வேணுமா? இல்ல வண்டி விற்கிற லில்லி வேணுமா?
வந்தவாசி மனாமதுரே பந்தயத்தில் ஆடுதிய நண்டு குதுரே வந்தவாசி மனாமதுரே
கலக்கலா விற்கிறது கலரு கலரு. அந்த கலருக்கு வண்டி வேணுமா? வேணும் வேணாடி. கலர் வேணுமா? இல்ல கலர் விற்கிற மலர் வேணுமா?
வந்தவாசி மனாமதுரே பந்தயத்தில் ஆடுதிய நண்டு குதுரே வந்தவாசி மனாமதுரே
கலக்கலா விற்கிறது பாரு. போட்டா போட்டா அந்த போட்டா விற்க போது பேர் வேண்டாம் வேண்டாம்.
ஒன்னா விக்கிரமணி பேர் வேண்டாம் வேண்டாம்.
விற்கிற போட்டா வேணுமா? இல்ல போட்டா விற்கிற வேண்டாம் வேண்டாம்.
வந்தவாசி மனாமதுரே.